Next experiment digital link. இப்போ அனலாக் லிங்க்கில் நம்ம வந்து இன்புட் வந்து நம்ம ஒரு அனலாக் சோர்ஸ்லேருந்து கொடுத்துருப்போம். இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு டிஜிட்டல் சோர்ஸ்லேருந்து கொடுக்க போகிறோம். ஸோ இங்கே வந்து ஒரு டேட்டா ஜென்ரேட்டர் இருக்குது. டேட்டா ஜென்ரேட் பண்ணுறதுக்கு நம்ம சிஆர்ஓலேருந்து ட்ரிகர் இன்புட் கொடுக்கணும். ட்ரிகர் இன்புட் எடுத்து நம்ம வந்து இந்த டேட்டா ஜென்ரேட்டரோட இன்புட்டில் கொடுக்கணும். அதே மாதிரி கிளாக்கு, நமக்கு எந்த கிளாக் கொடுத்துருக்காங்களோ அந்த கிளாக்கு இன்புட் எடுத்து அதே மாதிரி டேட்டா ஜென்ரேட்டரோட இன்புட்டில் கொடுக்கணும். இது ரெண்டுமே சேர்ந்தாதான் நமக்கு வந்து டேட்டா இன்புட் வரும். இந்த டேட்டா அவுட்புட் எடுத்து நம்ம எமிட்டரோடைய இன்புட்டில் கொடுக்குறோம். அந்த எமிட்டரோடைய அவுட்புட்டில் நம்ம தான் இப்போது ஃபைபர் ஆப்டிக் கேபிள் வச்சு அதை வந்து எப்படி நம்ம டிரான்ஸ்மிஷன் பண்ணுறதுன்றதை தான் இப்போ செக் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் அதை டிடெக்டர் வச்சு டிடெக்ட் பண்ணுறோம். அதை அனலாகில் நம்ம வந்து நம்ம இங்கே ஆம்பிளிஃபயர் யூஸ் பண்ணியிருப்போம். டிஜிட்டலில் இங்கே நம்ம வந்து கம்பேரேட்டர் யூஸ் பண்ணுவோம். அப்புறம் இப்போ நம்ம செகண்ட் யூஸ் பண்ணால் எல்லாமே செகண்டாகவே யூஸ் பண்ணோம். இது நான் போன அனலாகில் சொல்லலை. அதே மாதிரி இங்கே அனலாக்னா இந்த சுவிட்ச் அனலாகில் இருக்கணும், டிஜிட்டல்னால் டிஜிட்டலில் இருக்கணும். நெக்ஸ்ட் இப்போ ஆன் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம இந்த இடத்துல இருக்க ஒரு சுவிட்ச் வந்து இந்த வந்து ரைட் சைடில் இருந்துச்சுன்னா ஐ பேட்டர்ன் வரும். ஐ பேட்டர்ன் நமக்கு இங்கே அவுட்புட் வரும். இதே வந்து லெஃப்டில் இருந்துச்சுன்னா பெர் வேல்யூக்காக. இப்போ நம்ம ஐ பேட்டர்னு கொடுத்தா நமக்கு வந்து இங்கே அவுட்புட் வரும். இது வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எப்படி அட்ஜஸ்ட் பண்ணலாம்னா, இங்கே கம்பேரேட்டரில் நமக்கு வந்து இங்கே பயாஸ் இருக்கும். இதை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணால் இங்கே வேல்யூ மாறும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இப்போது டேப்லர் காலம் பார்த்தோம்னா ரீடிங்க்கு நமக்கு வந்து கிளாக் சிக்னல் தேவை ஃபஸ்ட்டு. ஸோ கிளாக் சிக்னல் வேணும்னா நம்ம வந்து ஒரு ப்ரோப் எடுத்து கிளாக்கை மெஷர் பண்ணணும். ஸோ நான் அவுட்புட் எடுத்துக்கிறேன். அவுட்புட் எடுத்து இந்த பேட்ச் கார்டில் கனெக்ட் பண்ணுறேன். ஸோ இங்கே நான் கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்து எனக்கு வந்து கிளாக் சிக்னல் வருது. இதோடைய voltage T on time, T off time, இது மூணுத்தையும் நான் நோட் பண்ணிக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் நான் இனிஷியல் பொசிஷன்லேயே வச்சிடுறேன்.
இதுக்கப்புறம் நம்ம digital signal without noise, digital signal with நாய்ஸுன்னு ரெண்டு ரீடிங் எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு டிஜிட்டல் சிக்னல் வித்தவுட் நாய்ஸுக்கு நம்ம இதை வந்து இங்கே கம்பேரேட்டரோட பயாஸை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ண போகிறோம். அட்ஜஸ்ட் பண்ணி இதை வந்து நம்ம சென்டராக இருக்கும்போது நமக்கு வந்து இந்த எக்ஸ் ஆக்சிஸில் வந்து இந்த ரெண்டு லைன் கிராஸ் ஆகிற மாதிரி வைக்க போகிறோம். ஸோ இதுதான் நமக்கு ஜிட்டரு. இந்த ஜிட்டர் வந்து வச்சு தான் நமக்கு நாய்ஸாக வித்தவுட் நாய்ஸான்றதை டிசைட் பண்ணுது. இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம சென்டராக வச்சுருக்கோம். ஸோ இது வந்து வித்தவுட் நாய்ஸு. இதோடைய வோல்டேஜு அண்டு டி ஆன் டைம்ன்றது வந்து மேலேருந்து இந்த மாதிரி வருதுல்ல, இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள டிஸ்டன்ஸை வந்து நம்ம மெஷர் பண்ணி அது டி ஆனாக எடுத்துக்குவோம். டி ஆஃப் வந்து மேலேருந்து கீழே இந்த மாதிரி வருதுல்ல, இது ரெண்டுத்துக்கும் உள்ள டிஸ்டன்ஸை வந்து மெஷர் பண்ணி டி ஆஃப்னு எடுத்துக்கணும். அதை நான் இங்கே எடுத்து எழுதியிருக்கேன். அதே மாதிரி இப்போ வித் நாய்ஸ்க்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த ஜிட்டர் வந்து நம்ம அதிகமாக இருக்க மாதிரி வைக்க போகிறோம். அதாவது இது இங்கே வந்து இப்படி வர மாதிரி வைக்க போகிறோம். இது ரொம்ப அதிகமாக இருக்க போகிறோம். ஸோ அதுக்கு வந்து நம்ம கம்பேரேட்டர் பயஸை அட்ஜஸ்ட் பண்ணுறேன். ஓகே, இப்போ வந்து ஜிட்டர் நான் ரொம்ப அதிகமாக வச்சுருக்கேன். இது வந்து வித் நாய்ஸு. இந்த இடத்துக்கு நமக்கு வோல்டேஜோடைய ஆம்ப்ளிடியூடு. டி ஆன் வந்து அதே மாதிரி மேலேருந்து கீழே வருது. டி ஆஃப் வந்து டி ஆன் வந்து இதோ இந்த மாதிரி போகிறது. டி ஆஃப் மேலேருந்து கீழே வருது. நம்ம வந்து டிஸ்டன்ஸ் எடுக்க போகிறோம். அது ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்க டிஸ்டன்ஸ் எடுத்தால் நமக்கு வந்து டி ஆன் டி ஆஃப் கிடச்சிரும்.